வெறும் பணியாரக்கல் மட்டும் இருந்தால் போதுங்க, இப்படி மினி சாக்லேட் லாவா கேக் அல்டிமேட்டான டேஸ்ட்ல செஞ்சு அசத்திடலாம் வாங்க. இந்த கேக் ஒரு முறை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா இனிமேல் பேக்கரியில கேக் வாங்கவே மாட்டீங்க. இப்படி ஒரு ஹெல்த்தியான கேக்கை தான் செஞ்சு கொடுப்பீங்க. அதோட மட்டும் இல்லாமல் இந்த கேக்கை வந்து வித்தியாசமா ஒரு மூணு மெத்தட்ல செஞ்சு அசத்த போறேன். இந்த மினி லாவா கேக்ல நம்ம தேன் ஹனி வந்து சேர்த்து சாப்பிட்றது மூலியமா குழந்தைங்க கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு ஸ்பாஞ்சியா இருக்குங்க. ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது இந்த மினி லாவா கேக் செய்யறதுக்கு முதல்ல வந்து நம்ம மிக்சிங் கலவை தான் ரொம்ப முக்கியம். அப்போதான் வந்து கேக் வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பு பால் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் அரை கப்பு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. கால் கப்பு அதாவது நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கோம். இதுவும் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான். நம்ம ஆயில் வந்து கம்மியாக சேர்க்குறவங்க கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ஒன் கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோகோனட் அதாவது கொக்கோ பவுடர் வந்து நல்ல பிராண்டடாக எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் கப்பு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சலிச்சு போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எப்போவுமே வந்து கேக் செய்யக்கூடிய அந்த பேக்கிங் பவுடர் சேர்க்க போகிறோம். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு சேர ஒரு பக்கமாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மினி லாவா கேக்கு நம்ம மூணு மெத்தடாக செய்ய போகிறோங்க. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தடில் பார்த்தீங்கன்னா நான் சாக்லேட் வச்சு குட்டீஸை வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த குட்டி குட்டி சாக்லேட்டை கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து அதாவது ஃபைவ் ஸ்டார் இல்லை டைரி மில்க் எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழிப்பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் குழிப்பணியாரம் நான்ஸ்டிக் தவா தான் வந்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து கரெக்டாக நெய்யை வந்து லைட்டாக தடவிக்கலாங்க. இது நார்மலாகவே வர ஆரம்பிக்கும். இப்போ லைட்டாக குட்டி குட்டி அதாவது ஸ்பூன் அளவில் இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே ஒரு சாக்லேட் நம்ம பீசஸை வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மாவை இந்த மாதிரி பேட்டரை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா தாராளமாக குக் ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம அடுத்த மெத்தடுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். இது பேரிச்சம்பழத்தை அந்த கொட்டைகளை எடுத்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் சொல்லக்கூடியது வந்து குழந்தைங்க குட்டீஸுங்க ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றது, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நம்ம இப்படி விதவிதமாக செய்கிறோம். இப்போ அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா அழகாக வந்துடும். So first lava cake ready ஆயிடுச்சு. செகண்ட் லாவா கேக் வந்துட்டு நம்ம பேரிச்சம்பழத்தை வச்சு யூஸ் பண்ண போகிறோம். பேரிச்சம்பழம் நார்மலாக கொடுத்தா கூட உங்கள் குட்டி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி லாவா கேக்கில் வச்சு கொடுக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் குட்டீஸ்க்கு வந்து செஞ்சு அசத்துங்க. So second lava cake ready ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே நான் இந்த மாதிரி வந்து பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப குயிக்காக சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து இப்படி ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம பேக்கரியில் வாங்கி கொடுக்காம இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம். தேர்ட் ஒன் அதாவது மூணாவது மெத்தட் வந்து என்னென்னா நட்ஸு தாங்க. நட்ஸுனாவே பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். இதில் பாதாம், முந்திரி பருப்பு, பிஸ்தா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எனி நட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். சாக்கோ சாக்கோ சிப்ஸ் எல்லாமே போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அதே மாதிரி கவர் பண்ணிடணும். கொஞ்சம் மாவை முதல்ல ஊற்றிட்டு இந்த நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு மேலே மறுபடியும் மாவு ஊற்றி இந்த மாதிரி கவர் பண்ணிங்கன்னா அப்படி அல்வா மாதிரி அப்படி தட்டி விட்டோன்னா சூப்பராக அப்படி எடுத்தோன்னு வருது பாருங்க குழிப்பணியார சட்டியில். ரொம்ப குழந்தைங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த கேக் வந்து வேற லெவலாக இருக்குங்க. அவ்வளோதாங்க நமக்கு டேஸ்டியான மினி லாவா கேக் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக ஒரு மூணு விதமாக நான் வந்து செஞ்ச கேக்கெல்லாம் ரெடி ஆயிருச்சு. இது பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் அப்படியே இதோட இன்னும் டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்காக நான் இதில் ஹனி சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ஹனி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெறுமனை சாப்பிட்டாவே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்களா. நல்லா ஸ்பாஞ்சாக பஃபியாக இருக்கும். பசங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, இந்த கேக்குக்கு அடிமையாகவே ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. உங்கள் பசங்க இனிமேல் வந்து வேணும்னா அடிக்கடி லாவா கேக் கேட்டு உங்கள்கிட்ட அடம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து பேரிச்சம்பளத்தை வச்சு இந்த கேக் வச்சுருக்கோம். இந்த பேரிச்சம்பளம் பாருங்கள், அப்படி பிக்கும் போதே நடுவில் வந்து பேரிச்சம்பளம் இருக்கும். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாக்லேட் வச்சோம். சாக்லேட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது அந்த சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா க்ரீமியாக இருக்கும். சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா ஸ்பாஞ்சாக. மூணாவது வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சோம் இல்லையா, அந்த கேக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நட்ஸ் எல்லாம் இதில் சேர்ந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்லேயும் குழிப்பணியார சட்டி இருந்துச்சுன்னா உடனடியாக ஒரு கப் கோதுமை மாவில் இப்படி ஒரு டேஸ்ட்டான சாக்லேட் லாவா கேக்கை அல்டிமேட்டாக குட்டீஸ்க்கு மினி சாக்லேட் லாவா கேக்காக செஞ்சு அசத்துங்க. அதுவும் வித்தியாசமாக மூணு டேஸ்ட்டில் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு அசத்திடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த mini lava chocolate cake video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.